ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு போர் தொடங்கி 261 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு திங்கட்கிழமையாக இருந்து கொண்டிருக்கு. இப்போது போர் அப்படிங்கிறது ஒரு முனையிலிருந்து திசை திரும்பி இரு முனையாக ஆக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்திருக்குது. ஹவுதிக்கள் பெரும் படையோடு வந்து இஸ்ரேலை தாக்குறதுக்கு கிளம்பிட்டாங்க. 5000 முதல் 50,000 பேர் வந்து இஸ்ரேலை தாக்குறதுக்காக களமிறங்கியிருக்காங்க. அதை குறித்து பார்க்கலாம். அது இல்லாமல் நேற்றைய தினம் வந்து இஸ்ரேலை நோக்கி ஹவுதிக்களும் ஈராக்கில் இருக்கக்கூடிய குரூப்பும் வான் தாக்குதல் செய்ய தொடங்கியிருக்காங்க. இப்போ இன்னும் சில முக்கியமான தகவல் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இன்னைக்கு ஒரு அநியாயமான செயலை செய்திருக்காங்க. சர்வதேசமே கண்டிச்சிருக்கு, ஐநா உட்பட. அந்த விஷயத்தோடு ஆரம்பிக்கலாம். மேற்கு கரையிலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் ராணுவம் உள்ள தாக்குதல் பண்ணிட்டு வெளியேறி இருக்காங்க. மேற்கு கரையை விட்டு வெளியேறும் போது அங்க தாக்குதல் நடக்குது அப்படிங்கறனால அவங்களையும் அவங்களுடைய வாகனத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக மேற்கு கரையில வெஸ்ட் பேங்க்ல இருந்த ஒரு பாலஸ்தீன சகோதரரை என்ன பண்ணிருக்காங்கன்னா, வண்டியுடைய ஒரு ஓரத்துல கட்டிட்டு மனித கேடயமாக அவரை பயன்படுத்தி அவங்க மேற்கு கரையிலிருந்து வெளியேறக்கூடிய காட்சியை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இதை தான் இன்னைக்கு உலகமே கண்டித்து கொண்டிருக்கு. மனிதர்களை வந்து கேடயமாக பயன்படுத்தக்கூடாது. பாலஸ்தீன போராளிகள் பாலஸ்தீன மக்களை கொல்வதில்லை, இஸ்ரேலை மட்டும்தான் குறி வச்சு கொள்றாங்கன்னு தெரிஞ்சுட்டு இஸ்ரேல் ராணுவம் வந்து தங்களுடைய வாகனங்களை சுத்தி வந்து பாலஸ்தீன மக்களை எல்லாம் கட்டி போடுறது, கட்டி போட்டு வந்து அவர்களுடைய வாகனத்தை அவர்களுக்கு தேவையான இடத்துல ஓட்டி கொண்டு போறது. அப்படி வரும்போது போராளிகள் கண்ணில் பட்டு விட்டால் கூட அவங்க வந்து அந்த மக்கள் அதுல இருக்கிறாங்க அப்படிங்கறக்காக அந்த வாகனத்தை தாக்காம விட்டுருவாங்க. ஏன்னா நாமளே நம்ம மக்களை கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இஸ்ரேல் ராணுவம் அப்படிப்பட்ட ராணுவம் கிடையாது. தங்களுடைய சொந்த மக்களை தாக்கியாவது வந்து ஹமாஸை அழிக்கணும்னு சொல்லிதான் பிணை கைதிகளை கூட கண்டு கொள்ளாம தாக்குதல் செய்து கொண்டிருக்காங்க. அக்டோபர் 7 கூட அங்க நடந்த கொலைகளுக்கு காரணமே இஸ்ரேல் ராணுவம் தான் சொல்லி இஸ்ரேல் தரப்புல இருந்தே ஊடகத்துல செய்தியெல்லாம் வெளியே வந்துச்சு. ஆனா பாலஸ்தீனியர்கள் அப்படி இல்லைன்னு தெரிஞ்சுட்டு அவங்க இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. சர்வதேசத்திலே கண்டனத்துக்குரிய காரியமாக இது மாறி இருக்கு. ஐநாவுடைய புட்ரஸ் அவர்களும் வந்து இது கண்டிக்கத்தக்க விஷயம்னு சொல்லியிருக்காங்க. ஐநாவை பொறுத்தளவுக்கு வெத்து வேட்டு தான், வெறும் வாயில வந்து அறிக்கையை விட்டுட்டு இருக்காங்க. ஐநான்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணி அந்த ஐநாவை கொண்டு எல்லா நாடுகளையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க இந்த இஸ்ரேல் போர் வர்ற வரையும். ஆனா இந்த இஸ்ரேல் போர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஐநாவை இவர்களே மதிக்கிறது இல்ல. ஃபார்ம் பண்ணதே இந்த அமெரிக்கா இவங்கெல்லாம் சேர்ந்துதான் ஃபார்ம் பண்ணாங்க. ஆனா இவங்களே வந்து ஐநா சொல்லக்கூடிய எந்த விஷயத்தையுமே காதுல போட்டுக்கிறது இல்லை. அதுக்கு ஐநாவை கலைத்து விட்டு போறதே வந்து பரவாயில்லன்னு சொல்லலாம். இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து வெறும் அறிக்கையை தவிர அவர்களும் வேற எதுவும் வெளியிடல. அவர்கள் கொடுத்த எந்த ஒரு கட்டளையும் இஸ்ரேலும் வந்து இதுவரையும் பின்பற்றவே இல்லை. ஐநாக்கு இருந்த மரியாதையே இந்த போர்னால வந்து சுத்தமா போயிருச்சு. நம்பிக்கையும் எல்லாருமே இழந்துட்டாங்க. இன்னைக்கு அவர்களும் கண்டனத்தை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் சரியான ஆளுன்னு பார்த்தா ஹிஸ்புல்லா மட்டும்தான். அவங்க தான் சொல்லியிருக்காங்க, நீங்க என்னெல்லாம் செய்றீங்களோ அதெல்லாம் நாங்களும் செய்வோம், நீங்க அத்து மீறக்கூடிய அனைத்து காரியத்தையும் நாங்களும் அத்து மீறி தாக்குதல் செய்வோம், நீங்க ரூல்ஸே ஃபாலோ பண்ண மாட்டீங்களா, நாங்களும் ரூல்ஸே ஃபாலோ பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா தெளிவா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அதனுடைய விளைவாக என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, தெல் அவிவ்ல லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இஸ்ரேலுடைய பொதுமக்கள் அவங்க எல்லாருமே வந்து கோஷமிடக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, முதல்ல காசால போர் நிறுத்துங்க, ரெண்டாவது ஹிஸ்புல்லாவை வந்து சீண்டி விட்டுறாதீங்க. அங்க நீங்க தாக்குனீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க செய்யக்கூடிய பைத்தியகாரத்தனத்துக்கெல்லாம் நாங்களும் சேர்ந்து சீரழிய வேண்டியது இருக்கும். காசாவிலையாவது நீங்க உள்ள போய் அடிக்கிறீங்க, அங்க இருக்கக்கூடிய பிணை கைதிகளுக்கு தான் பாதுகாப்பு கம்மியா இருக்கோ தவிர அதுவும் உங்களாலதான் அந்த பாதுகாப்பும் இல்லாம இருக்குது. அவர்களே அவங்க வந்து பத்திரமா தான் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க தான் வந்து தாக்குதல் செய்து கொண்டுட்டு இருக்கீங்க. ஆனா ஹிஸ்புல்லாவை போய் சீண்டினால் நீங்க செய்யக்கூடிய அத்தனை அட்டூழியத்தையும் அவர்களும் பதிலுக்கு செய்வாங்க. அவங்க தாக்குதலை தொடங்கிட்டாங்க அப்படின்னா நம்ம நினைக்க முடியாத விளைவுகளை எல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால நீங்க போரை ஹிஸ்புல்லாவோடு ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்லி லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இவர்களுக்கு நல்லா தெரியும், 2006, 2011, 2016ல எல்லாம் பார்த்தா கடுமையான போரை வந்து ஹிஸ்புல்லாவோடு வந்து நடந்திருக்குது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் நடுவுல நடந்த போர்ல ஹிஸ்புல்லா தான் ஜெயிச்சிருக்காங்க 3 தடவையுமே. போரை ஆரம்பிப்பாங்க, தாக்கு பிடிக்க மாட்டாங்க, உடனே சமாதானத்துக்கு போயிருவாங்க. ஏன்னா ஹிஸ்புல்லா வந்து இவர்களுக்கு சமமான ஒரு இராணுவமாக இருந்து கொண்டிருக்கு. இப்ப காசால என்னதான் தாக்குதல் நடத்தப்பட்டாலும் சரி, போராளிகள் தான் ஜெயிச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னாலும் சரி, அவர்களுக்கு இவர்கள் வந்து இணையானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாட்களாக அவர்கள் ஒத்துக்கொள்ளவே இல்லை. இப்பதான் அவர்களுடைய இராணுவ ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க காசால வந்து எங்களுக்கு சமமானவங்களோட தான் போட்டி போட்டுட்டு இருக்கோம், நாங்க ஒரு தனி நாடாக தனி இராணுவமாக இருந்தாலும் கூட அங்க இருக்கக்கூடிய போராளிகள் வந்து எங்களுக்கு இணையாக இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா சொன்னாலும் சரி, கடல் ரீதியாகவோ இல்ல வந்து வான் பரப்பை பயன்படுத்தியோ வந்து பெரும் தாக்குதல்கள், இந்த விமானத்தை பயன்படுத்திலாம் எந்த ஒரு தாக்குதலையும் ஹமாஸால செய்ய முடியாது. ஏன்னா அவர்கள்ட்ட இல்ல, விமான தளங்களை எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இவங்க முன்னாடியே இந்த வேலையில பல வருடத்துக்கு முன்னாடி செஞ்சு வச்சுட்டாங்க இஸ்ரேலு. ஆனா ஹிஸ்புல்லா அப்படி இல்லை, நீங்க வந்து கடல் ரீதியாக உங்க கூட நாங்க சண்டை போடுறதுக்கு தயாரா இருக்கோம், விமானங்களை அனுப்பி நீங்க என்ன பண்றீங்களோ அதே வேலையை உங்களுடைய இஸ்ரேல் கூட நாங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கோம், தரை வழியிலையும் நீங்க செய்யக்கூடியதை நாங்க செய்வோம், அதே மாதிரி நாங்களும் வந்து வான் பாதுகாப்பு அமைப்பெல்லாம் வச்சிருக்கோம், நீங்க அயன்டோம் வச்சிருந்தா நாங்களும் அதே மாதிரி ஒண்ணு வச்சிருக்கோம், அதையெல்லாம் வச்சு நாங்களும் தடுத்துப்போம்னு சொல்லிட்டு இவர்களுக்கு இணையாக ஹிஸ்புல்லா இருக்கிறனால இவர்களால ஜெயிக்கவே முடியாது. அதை அந்த மக்கள் உணர்ந்து கொண்டு நீங்க எதையாவது பண்ணி தொலைச்சிடாதீங்க, அப்புறம் நாங்க தான் சீரழியணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ரேலியே நடத்தியிருக்காங்க. அது வந்து பார்த்தா இன்னைக்கு நிறைய ஊடகங்கள்ல வெளியாயிருக்குது. அடுத்து ரொம்பவே காசாவுடைய நிலைமையை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. நம்ம தொடர்ந்து சொல்றோம், அங்க சாப்பாடு போறதில்ல, ட்ரக்குகள் போகாம குழந்தைகள் வந்து போசாக்குல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா சொல்லிட்டு இருக்கோம்ல. இன்னைக்கு ஒரு எண்ணிக்கை வந்திருக்கு பாருங்க. ஜோர்டான் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு 70 ட்ரக்குகளை வந்து இன்னைக்கு இஸ்ரேலுடைய பார்டர் வழியாக வந்து காசாக்குள்ள அனுப்பியிருக்காங்க. இந்த 70 ட்ரக்குகள் அப்படிங்கிறது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம்லாம் கிடையாது.
ஜோர்டான் ஆகட்டும், பக்கத்துல இருக்கக்கூடிய எஜிப்ட் ஆகட்டும், இஸ்ரேலோட ஆதரவாளர்களாக இருந்துட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு அவங்க மூலியமாகவே இவங்களால அனுப்ப முடியும். அவங்களோடு வந்து நல்ல ஒரு டீலிங்லாம் போயிட்டு இருக்க சமயத்துல அவங்க என்ன பண்ணலாம், அதை பயன்படுத்தி அவங்களுக்கு பார்டர் ஏரியாவாக இருக்க அவங்க அனுப்பலாம். ஆனாலும் அவங்க அனுப்ப மாட்டாங்க, நமக்கு தெரிஞ்சுதான். இன்னைக்கு இத்தனை நாள் கழிச்சு ஒரு 70 ட்ரக்குகளே அனுப்பியிருக்காங்க. நடுவுல நம்ம நிறைய தடவை பார்த்திருப்போம், பேராஷூட்லாம் போட்டிருப்பாங்க. இதுக்கு பத்தாம வந்து அமெரிக்கா என்ன பண்ணாங்க, நாங்க வந்து பாலத்தை கட்டுறோம்னு சொல்லிட்டு அது ஒரு அக்கப்போர் பண்ணி வச்சாங்க. அது ஒண்ணுத்துக்குமே பிரயோஜனம் கிடையாத அளவுக்கு ஒரு வேலையை பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு, 2116 ட்ரக்குகள் இதுவரையும் அக்டோபர் 7ல இருந்து இந்த 260 நாள்ல உள்ள வந்திருக்குன்னு சொல்லிட்டு. 2100 அப்படிங்கிறது வந்து பார்த்தா ஒரு பெரிய எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. முதல்ல அக்டோபர் 7க்கு முன்னாடி ஒரு நாளைக்கு மட்டுமே காசால குறைந்தது 300ல இருந்து 500 ட்ரக்குகள் போகுமாமா. அப்ப நம்ம 500ன்னு எடுத்துக்கிட்டா 4 நாள்ல 2000 வந்துடும். 4 நாள்ல போக வேண்டிய ட்ரக்குகள் தான் இந்த 8-9 மாசமா போயிருக்குன்னா இதை நம்ம என்ன சொல்றது? அவங்களுக்கு 4 நாளாக கிடைத்து கொண்டிருந்த பொருள் இப்போ 9வது மாசமா நம்ம வந்துட்டு இருக்கோம். இந்த 9 மாசமா கிடைச்சிருக்குன்னா அவங்க எந்த அளவுக்கு வறுமையில இருந்திருப்பாங்க, உணவுல வந்து பஞ்சம் ஏற்பட்டிருக்கும் நம்ம வந்து வார்த்தையால விவரிக்க முடியாது. அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் கிடைத்த உணவு தான் இன்னைக்கு 2 மாசத்துக்கு கிடைத்திருக்குதுன்னு நம்ம சொல்லணும். நம்மளுடைய ஒரு நாள் சாப்பாட்டை எடுத்து வச்சு அந்த அளவுக்கு நம்ம 2 மாசத்துக்கு பிரிச்சு பிரிச்சு சாப்பிட முடியுமா? அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை தான் சாப்பிட்டிருக்காங்க. அப்புறம் எப்படி வந்து பசியால மரணிக்காம இருக்க முடியும்? குழந்தைகள் மட்டுமே 3000 நபர்களுக்கு மேல இறக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு காசால இருந்து தகவல் விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு அங்க வந்து சாப்பாட்டு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. இறைவனே போதுமானவன். சாப்பாடு இல்லாம அவங்க கஷ்டப்படல. இன்னும் 11,000க்கும் அதிகமான ட்ரக்குகள் வந்து ரஃபா கிராசிங்கை தாண்டி இருக்கு. அதை திறந்து விடாம எத்தனை பொருட்களை வந்து பல நாடுகள் அவங்களுக்கு அனுப்பினாலும் சரி அவர்கள் பட்னியில தான் சாவாங்க. இது இல்லாம 500 பேராஷூட்ல வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, உணவை போட்டிருந்தாங்க. ஆனா அந்த 500 அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தா எல்லாமே கடல்ல தான் அதிகமாக போச்சு. அதெல்லாம் ஒரு 2-3 ட்ரக்குகள் வர்ற அளவுக்கு தான் அதுல ஒட்டுமொத்தமாகவே உணவு வந்திருக்குன்னு சொல்லப்படுது. அதனால அதெல்லாம் பெருசா கணக்குல எடுத்துக்கிறது கூட இல்லைன்னு சொல்லலாம். நிச்சயமாக இது வந்து சர்வதேச ரீதியில அவர்களுடைய நிலைமையை எடுத்து காமிச்சிருக்கு. 4 நாளைக்கு அவங்க சாப்பிட்றது தான் 260 நாள் அவங்க சாப்பிட்டுருக்காங்கன்னா இஸ்ரேல் எவ்வளவு ஒரு கொடுமையானவர்களா இருக்காங்க. இஸ்ரேல் அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் குழந்தைகள் உட்பட வந்து தண்டிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். வயிற்றுல இருக்கக்கூடிய சிசுக்களுக்கு கூட தேவையான உணவுகள் வந்து தாய்கள் மூலமாக போகிறது இல்லை. பிறந்த குழந்தைகளுக்கு பால் இல்லை. ஒருத்தவங்க விடாம அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, இந்த 23 லட்சம் மக்களையுமே பாடுபடுத்தி எடுத்துட்டு இருக்காங்க 9 மாசமா. அடுத்து இன்னும் முக்கியமாக இந்த போர் அப்படிங்கிறது ஒரு முனையில இருந்து திசை திரும்பி 2 முனைகளாக போய் கொண்டிருக்கு. ஒண்ணு வந்து காசா இஸ்ரேலாக போயிட்டு இருக்கு, இன்னொன்னு இஸ்ரேல் லெபனானாக போயிட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்தா ஹிஸ்புல்லா சொல்லிட்டாங்க, நாங்க வந்து 100% இந்த போருக்கு தயாரு, தாக்கறதுக்காக தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் வந்து ஹவுதிகளும் ஈராக்ல இருக்கக்கூடிய சில குரூப்பும் நேத்து என்ன அறிவிச்சிருந்தாங்கன்னா, இஸ்ரேலை உள்ளார நாங்க தாக்க போறோம். இதுவரை என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கடல்ல தாக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இஸ்ரேலுக்குள்ளேயே நாங்க தாக்குதல் செய்ய போறோம்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து அந்த தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. ஈராக்ல இருக்கக்கூடிய குரூப்பும் ஹவுதிக்களுடைய குரூப்பும் சேர்ந்து செஞ்சிருக்காங்க இந்த வேலையை. இது எல்லாத்துக்கும் மேல மிக முக்கியமான விஷயம், ஹவுதிக்கள் ஈரானுடைய துணை இராணுவமாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ஹவுதிக்கள் இன்னும் சில படைகள், அது ஈராக்குடையதாகட்டும் இன்னும் பல இடத்துல இருக்கக்கூடிய படைகள்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க வந்து லெபனானுக்கு ஆதரவாக இஸ்ரேலை தாக்குறதுக்கு தரை வழியில நுழையிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லெபனானுக்கு வரலான் இருக்கோம் அப்படின்னாங்க. அதுக்கு ஹிஸ்புல்லா என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல எங்களுக்கு தேவையில்லை, எங்கள்கிட்ட ஆயுதமும் ஆட்களும் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லி இருந்தும் கூட இன்னைக்கு ஒரு புகைப்படம் வெளியாயிருக்குது. ஹவுதிக்கள் இதுவரையும் வந்து வரலாற்றுல இந்த மாதிரி வேலை நடந்ததில்லை. ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிக்களை சேர்ந்த பெரும் படையே வந்து அங்கிருந்து ஏமன்ல இருந்து கிளம்பி இருக்காங்க லெபனானோடு ஜாயின் ஆகிறதுக்காக. அதுல 5000 தொடக்கம் 50,000 வரையும் இணைய போறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. அப்படின்னா ஹவுதிக்கள் தரை வழியாக தாக்குதல் செய்யறோம்னு ஏற்கனவே சொல்லிட்டே இருந்தாங்க. தயவு செஞ்சு இந்த சவுதி அரேபியாவை திறந்து விட சொல்லுங்க, அந்த பாதையை திறந்து விட்டாங்கன்னா நாங்க போய் வந்து காசாவுக்காக போராடுவோம்னு சொன்னாங்க. ஆனா சவுதி வந்து எங்களுக்கு இதுக்கு வம்பு, நாங்க இந்த வம்புக்கே வரமாட்டோம், நாங்க வந்து என்ன பண்றோம், வெறும் வாயிலேயே வெற்று அறிக்கையை விட்டுட்டு விலகி நின்று வேடிக்கை பார்க்குறோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து அனுமதிக்காம இருந்தாங்க. அப்பவே வந்து இந்த தகவல் வந்துச்சு, 2 லட்சம் வரையும் வந்து அங்கேயும் வந்து போராளிகள் தயார் நிலையில இருக்கிறாங்க போர் செய்யறதுக்குன்ட்டு. இப்ப வந்து பார்த்தா 5000 தொடக்கம் 50,000 வரையும் வந்து இதுல வந்து லெபனானோடு கலந்து கொள்வதற்காக அவர்கள் கிளம்பி இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலும் வந்திருக்கு. ஹவுதிக்களை பற்றி பார்க்கும்போது நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவங்கெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. இப்படிலாம் இருந்தா கடலையவே வந்து இப்படி ஆட்சி செஞ்சுட்டு இருக்க முடியாது. ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் முட்டாள்தனமாக மூடத்தனமாக எப்படியெல்லாம் வந்து ஈவிரக்கமற்று தாக்குதல்லாம் செய்யறாங்களோ அதுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்கறதுனா அது ஹிஸ்புல்லா, இன்னொரு பக்கம் முக்கியமா ஹவுதிக்களை தான் சொல்லணும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்தா இப்போ கடலுக்கே ராசா மாதிரி அவங்க கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் யாரும் இதற்கு முன்னாடி இவ்வளோ விசாலமாக பண்ணதே கிடையாது. அமெரிக்கா, பிரிட்டானியா, இன்னும் உலக நாடுகளுடைய எல்லா கப்பலும், இந்தியா கப்பலே பாத்தீங்கன்னா பிடித்து சிறை வைக்கப்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு வந்து அவர்கள் இறங்கி செஞ்சிருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு ரூல்ஸ் எல்லாம் கிடையாது, செஞ்சுட்டு தான் அவங்க பேசுவாங்க, பேசிட்டு செய்யக்கூடிய ஆட்கள் கிடையாது. லெபனான் போர் அப்படிங்கிறது காசாவில நடந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்காது, அதை விட 10 மடங்கு 100 மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது அவர்களுக்கே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருக்கு. அதனாலதான் போரை வந்து ஆரம்பிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பெரும் சந்தேகம் எழுந்து கொண்டே இருக்கு இஸ்ரேல் தரப்புல. முதல் 1ஆம் தேதினாங்க, 15ஆம் தேதினாங்க, இப்ப 15 முடிஞ்சிருச்சு, இப்ப மறுபடியும் 1ஆம் தேதிங்கிறாங்க, அப்படியே இழுத்துக்கிட்டே போறாங்க. ஆனா நெத்தனியாகுக்கு போரை தொடங்குவதை தவிர வேற வழியே இல்லை. தொடங்கலைன்னா காசால போர் நிறுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டுரும். இவங்க தொடங்காம இருந்தாலும் ஹிஸ்புல்லா அடிக்கிறது நிறுத்த மாட்டாங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால போரை தொடங்கக்கூடிய கட்டாயத்துல இப்ப வந்து இஸ்ரேல் இருந்து கொண்டிருக்காங்க. நம்ம தொடர்ந்து இன்னும் நிறைய செய்திகள் இருக்கு, அடுத்து வரக்கூடிய காணொலியில பார்க்கலாம். இணைந்திருங்கள்.